அங்க பாருங்களேன், இது என்னோட அப்பாவோட நினைவிடம். அவர் இறந்து பல ஆண்டுகள் ஆனாலும் வருட வருடம் அவருடைய நினைவு தினத்துக்கு நான் இங்கே வர்றது வழக்கம். அவருக்கு தேவையான சம்பிரதாயங்கள் செய்யறதா இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அவ்வளோ நெருக்கமாக போக முடியல. இது சோலை பகுதி, அடர்ந்த புதரா இருக்கு, பக்கத்துல போக முடியலங்கிறது ஒரு பெரிய மன வருத்தம். இருந்தாலும் இந்த இடம் வந்து எனக்கு ஒரு ஒரு புனித இடமா நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, எங்க அப்பா மாதிரியான எத்தனையோ ஒரு அப்பாக்கள் இந்த இடத்துல அவங்களுடைய இறுதி உறக்கத்தை உறங்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு தோணுனது என்னன்னா, டெய்லியும் தான் நம்ம தூங்குறோம், தூங்குறதே நம்ம இறக்கிறதுக்கு சமம். காலையில எந்திரிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய பிறப்புக்கு சமம். என்னடா தூங்குறதே இறக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறனால ஏதோ உங்களுக்கு மனசுக்கு நெருடலான வார்த்தையை பயன்படுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். இன்னைக்கு தூங்குறப்ப நம்ம இறக்குறது அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் குறைகள், என்னென்னலாம் தவறுகள் செஞ்சோம், எது எதெல்லாம் நம்ம மாத்திக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணணும், தூங்குறப்பயே நம்மளோட சேர்ந்து அது இறந்து போறதா எடுத்துக்கணும். காலையில நம்ம எந்திரிக்கும் பொழுது அந்த குறைகள் எதுவுமே இல்லாத ஒரு புது மனிதனாக நம்ம பிறப்பெடுக்கணும். அந்த மாதிரி புது மனிதன் நம்ம பிறப்பெடுக்கிறப்ப வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானதாக இருக்கும். இதைத்தான் குறள் எண் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஐயன் வள்ளுவன் ரொம்ப தெளிவா பதிவு பண்ணியிருக்கார். உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. உறங்குவதை போன்றது இறப்பு, உறக்கத்திலிருந்து விழிப்பதை போன்றது பிறப்பு. தினந்தோறும் உங்களுடைய குறைகளோடு இறந்து போங்கள் இரவு உறக்கத்தில், காலை புது மனிதனாக பிறப்பிடுங்கள். வாழ்க்கையினுடைய எல்லா படிநிலைகளிலும் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும்.